சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். தன்னை கூட்டுப்புழுவாய் மாற்றிக்கொள்ளும் பொழுது இப்ப அந்த கூட்டை விட்டு வேற எங்கேயும் போக அதற்கு விருப்பம் இல்லை, இறை எடுக்க விருப்பம் இல்லை. அந்த மண்புழு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் தன்னை கூட்டுப்புழுவாய் மாற்றிக்கொள்ளும் பொழுது அந்த வயிற்றுல கால் முளைக்க ஆரம்பிக்கிறது, தன்னுடைய தோலிலே சிறகுகள் முளைக்க ஆரம்பிக்கிறது. இப்பொழுது அதற்கு உணவு மண்ணல்ல, இலை அல்ல. அந்த மண்புழு இதே உலகத்தில் ஒரு ப்ரொமோஷன் இருக்கிறது. அந்த மண்புழுக்கு இப்ப பேரு வண்ணத்து பூச்சி. இப்ப வண்ணத்து பூச்சி மண்ணை விரும்ப மாட்டேங்குது. மண்ணுல நகர்ந்து திரிந்திருந்த புழுவு இப்ப அழகான பூக்கள் மேல் போய் உட்கார்ந்து பாருங்க, அதுல இருக்கிற தேன்களை அழகாய் உறிஞ்சுகிறது. குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருந்துச்சுன்னா அதை உதறி தள்ளிவிட்டு எங்கே அதற்கு டேஸ்டான தேன் கிடைக்கிறதோ அங்கே மாறுகிறது. நான் சொல்லுகிறேன், இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக நீங்கள் ஒருவேளை ஏழையா இருக்கலாம், பாவியா இருக்கலாம், தரித்திரனா இருக்கலாம், வியாதியில் இருக்கலாம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த உலகத்தில் ஒரு ப்ரொமோஷன் இருக்கிறது. அது என்ன? ஏழைகளை பணக்காரனாய் மாற்றுவது. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். இயேசு வந்தார். எதுக்கு வந்தாரு? ஆடைகளை மாற்றுவதற்காக அல்ல, வெளித்தோற்றங்களை மாற்றுவதற்காக அல்ல. தேவன் வந்த நோக்கங்கள் அநேகருடைய உள்ளத்தில் நம்மளால் அது முடியாது, இது நடக்காது, நாம் சாதிக்க முடியாது என்கிற அந்த உள்ளத்தின் எண்ணங்களை தேவாதி தேவன் ரத்தத்தை சிந்தி அவர் மாற்ற வந்திருக்கிறார். மாற்றம் கர்த்தருக்கு தேவையில்லை. மாற்றம் யாருக்கு தேவை? நமக்கு தேவை. ஆலயத்துக்கு போகிறோம், வசனத்தை கேட்கிறோம், எங்க மாறணும்னு தான் மாறணும் மாறணும்னு சொல்றாங்க பாஸ்டருங்க. ஆனா எங்கே மாற வேண்டும் என்று விசுவாசிகளுக்கு தெரியவில்லை. அதனால என்ன பண்றாங்க, இதை கழட்டிட்டு அதை போட்டுறாங்க. மாற்றங்கள் உடையில் அல்ல, மாற்றங்கள் வெளியில் அல்ல, மாற்றம் உன் எண்ணத்தில் மாற வேண்டும். மாற்றங்கள் உள்ளே நடக்க வேண்டும். அதுதான் சொல்கிறார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம். உங்க தாத்தா வயிற்றுல பிறந்து, உங்க அப்பா வயிற்றுல பிறந்து தரித்திர கோலம் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தை சிந்தி கழுவி பழையவைகள் எல்லாம் ஒளிந்தது. மகனே, இன்றைக்கு நீ என்னுடைய மகன். ஏனென்றால் கர்த்தர் அவர் ஐஸ்வர்ய சம்பனர்.